ஏன் பிள்ளைகள் இல்லை? இது சிக்ஷையை சகிக்க மாட்டேன்து. விசுவாசி சிக்ஷையை சகிக்கிறது இல்லை. என்ன, தேவன் நடத்துகிற பாதையை அவர்களுக்கு பிடிக்கல. மனம் எது வேற எதையோ விரும்புது. நான் என்னமோ நினச்சி வந்தேன், ஜெபித்து பார்த்தோம், உபவாசித்து பார்த்தோம், ஒன்றும் நடக்கலை. நம்ம நினச்சது நடக்கலை. கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறத உணர முடியல. எங்கேயாவது நடக்குமா இந்த மன்னா? எங்கேயாவது கிடைக்குமா இந்த மன்னா? அது வானத்திலிருந்து பொழிகிறது. அடை, அது வானாயா, அது ருசி கிடையாது, அது பசிக்கு தாங்காது, ருசியும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதுதான் உன்னுடைய ஓட்டத்துக்கு தேவை. உணவிலிருந்து மனுஷன் தன் இஷ்டப்படி போக ஆரம்பிப்பான். அந்த உணவு கர்த்தர் தம்முடைய சித்தத்தின்படி கொடுக்கிறார், அதை அவனுக்கு ஏற்றுக்கொள்ள முடியல. இது கிறிஸ்துவ குடும்பம் அல்ல, இது மாறுபாடான சந்ததி. தேவநாமம் தரிக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் தேவனுக்குள்ள அவர்களால் வாழ முடியவில்லை. முதல்ல வாயை கட்டுறது இல்லை, மனசை கட்டுறது இல்லை. அவங்களுக்கு இல்லாதவைகள் மீது தான் ஆசை இருக்கும், இருக்கிறவங்களெல்லாம் விட்டுருவாங்க. சில பேருக்கு திருமணமானதும் பாருங்க அதிருப்தி வரும். நான் என்னமோ நினச்சேன், நான் என்னமோ நினச்சேன். தன்னுடைய நிலைப்பாடை உணர மாட்டாங்க. தான் யார், தன்னுடைய பின்னணி என்ன, தன் குடும்பம் என்னன்றதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. சட்டுன்னு மற்றவர்களுடைய குடும்பத்துக்குள்ளே பிரவேசித்து அல்லது மற்றவருடைய குடும்பத்திற்குள்ளே கர்த்தர் விவாகம் என்ற பெயரில் உள்ளவர்களை இணைத்தாலும் இவர்களால் அந்த விவாகத்தில் ஒழுங்காக இருக்க முடியாது. இருபது வருஷம் ஆகி கூட நிறைய பேர் வெளியே வந்திருக்காங்க திருமணத்தை விட்டு. இது போல இருந்து கொண்டிருப்பாங்க. இவர்கள் பிள்ளைகள் அல்ல. இது சிக்ஷையை சகிக்காது. குடும்ப வாழ்க்கையில் சிக்ஷை இருக்கும், பிள்ளை பேர் வரைக்கும் சிக்ஷை இருக்க தான் செய்யும். எதுவுமே நம்ம பிரயாசம் எல்லாம் நடக்காது. ஆனால் சிக்ஷையை சகிக்காத ஜனங்க. இந்த ஜனங்கள் வந்து பிள்ளைகள் அல்ல. இவர்களுடைய வாழ்க்கையில் என்ன இருக்கிறது? இந்த சிக்ஷைக்காக இவங்க என்ன செய்வாங்க? விலகிடுவாங்க. கர்த்தருடைய வழியை விட்டு விலகிடுவாங்க. கானான் மன்னிக்கோ கன்றுக்குட்டி ஆராதனையில் பங்கு கொள்ளுவாங்க. என்டர்டெயின்மெண்ட் வேணும் வாழ்க்கையில், ஒரு களி கூறுதல் வேணும், ஒரு களி ஆட்டம் வேணும். களி ஆட்டம் வேணாம்னு வேதம் சொல்லுது, மாம்சத்தை உயர்த்துகிறது. இல்லை, எங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும், எல்லாம் சேர்ந்து டூருக்கு போகலாம். இப்போ கிராம ஊழியம் போகிறது அது ஊழியன்ற பேரில் டூருக்கு போகலாம். இது அது ஊழியம் போயிடும், அது டூராக மாறிடும். சபைக்குள்ளே டூர் நடக்கும், சபைக்குள்ளே சீட்டு பிடிப்பாங்க, சபைக்குள்ளே பண்டு கட்டுவாங்க. இதுக்கு எல்லாம் போதகன் கம்முன்னு இருக்கணும், இல்லைன்னா சபை மொத்தமாக போயிடும். போதகன் மட்டும்தான் உள்ளே இருப்பார். எப்படி வசதி? இப்படியெல்லாம் போகிற பொழுது இது என்னவா மாறும்னா, இது பிள்ளைகளே இல்லை. இது இதுக்குள்ளே எல்லா பலவீனங்களும் இருக்கும், சரீர பலவீனங்கள் அத்தனையும் இருக்கும். நோய் நொடி சொல்லலை, இச்சைக்குரிய காரியங்க, சர்ச்சைக்குரிய காரியங்க, நான் பார்க்கல அவன் தான் பார்த்தான், நான் உத்தமி, நான் உத்தமன், கர்த்தர் அறிவார், இப்படி தான் இருக்கும் சொற்றொடரலாம். அங்கங்கே மாட்டுவாங்க இவங்க. பரிசுத்தத்தில் தள்ளாடி இருப்பாங்க, மாறுபாட்டில் சந்தி, தாறுமாறுமான சந்தி. இது பிள்ளைகளே இல்லை.